ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து சந்தையில ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க, கிடாரி.
ஆமாங்க ஐயா.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 33,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தனுங்க.
அதாவது முதல்ல இருக்கிற இந்த கிடாரி பல்லு இல்லையா?
ஆமா, பல்லு இல்லை. ஆமாங்க, பல்லு போடலைங்க.
பல்லு இல்லையா? இன்னும் பல்லு போடலையா? பல்லு இல்லைங்கிறீங்க, பல்லு போடல.
பல்லு போடல. ஆமாங்க,
சரி சரிங்க. அதுங்க அது ரெண்டு பல் கிடாரி,
அது ரெண்டு பல்லுங்க. அதுவும் 33ங்க.
அது 33.
33.
ரெண்டுமே 33 33ங்களா?
ஆமாங்க.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அது எல்லாம் 45,000 சொல்லி 33க்கு வாங்கணுங்க.
33க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க,
எப்படி நீங்க வளர்த்துட்டு கொண்டு வரீங்களா இல்லை வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
வாங்கி கொடுத்துருக்கிறனுங்க, வளர்த்துறாங்க.
யாருங்க இவங்களுக்குங்களா?
இவங்களுக்கு இவங்க ரெண்டு.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கு.
ஆமாங்க, இவங்க நம்பியூர்ல இருந்து வராங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? நம்பியூருங்களா? சரி சரிங்க. ஐயா இதுக்கு முன்னாடி மாடு வாங்கி தந்துருக்காருங்களா?
வாங்கி கொடுத்துருக்குறோங்க.
எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு?
நிறைய பல தடவை வாங்கி கொடுத்துருக்குறோம்.
பல தடவை வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி மாடு வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வரலாங்க.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இது வந்து 33, இது 33ங்க.
ரெண்டுமே 33 33 தான்.
ஆமாங்க
1.5 வருஷம் ஒன்று, 2 வருஷம் ஒண்ணுங்களா? பல்லு போட்டது.
ஆமாங்க, ரெண்டு பல்லு உண்டு.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஃபோன் நம்பரு, செல் நம்பரு 97 51 01 82 83. பேர் விவசாயி.
விவசாயி. இந்த கண்ணுக்குட்டிக்காச்சும் கேரண்டி வாரண்டி இருக்கா?
என்னங்க, கேரண்டி எல்லாம் இருக்குதுங்க.
கண்ணுக்குட்டிக்கு கேரண்டி எல்லாம் இருக்கு.
கேரண்டி.
ஆட்டுக்குட்டி தான் கேரண்டி இல்ல, ஆட்டுக்குட்டிக்கும் கேரண்டி.
ஆட்டுக்குட்டி கேரண்டிங்க. அதுக்கும் கேரண்டி.
சரி ஓகேங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அக்கா வணக்கம்.
சொல்லுங்க, உங்களுக்கு விவரம் பத்தல.
ஆ
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
15,000க்கு வாங்கினேன். மாடு பிடிச்சது மேய்க்கிறேன்.
மேய்க்கிறேன். எடுத்தோடனே ரப்பன் டப்பா அடிச்சு விட்டீங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்கள் கரண்டி பாளையம்.
கராண்டி வளையம். என்ன ஏரியாங்க?
கரண்டி பாளையம் எல்லப்பாளையம் பிரிவு.
எல்லப்பாளையம் பிரிவு.
ஆமாம்.
சரி சரி. இப்போ வந்து இந்த கிடாரி கன்று வாங்கியிருக்கீங்க.
ஆ,
இது எத்தனை மாசம் கண்ணுங்க?
அது தெரியுமா நம்மளுக்கு?
ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா?
இருக்குங்களா?
இருக்கும்.
ஆ,
எத்தனை ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க?
15 ரூபாய்க்கு.
5 ரூபாய்க்கு.
ஆமாம்
எப்படி வளர்த்தி சென பண்ணி வித்துற மாதிரிங்களா?
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி எத்தனை மாடு வச்சிருந்தீங்க?
எல்லாம் வச்சிருந்து வச்சிருந்து எல்லாம் வாரடாவே போய் வித்தே போட்டேன்.
வித்தே ஓட்டாச்சு.
ஆமாம், ஒன்றுமில்லை.
சரி சரி. நீங்க எப்படி விவசாயமா இல்ல மாடு மட்டும் தான் வளர்த்துறீங்களா?
மரம் பணம் ஏறுறீங்க.
பனைமரம் ஏறுறவங்க.
ஆமாம், பனை மரம் ஏறுறீங்க.
சரி சரி. இப்போ உங்களை பிடிச்சோம்னா கல்லு குடிக்கலாம்.
ஆ, குடிக்கல.
சரி சரிங்க.
கல்லில் சுண்ணாம்பு தெளிவுத்தே.
சுண்ணாம்பு தேழுதா? கல்லெல்லாம் இப்ப இறக்குறதே இல்லை யாரு.
கருப்பட்டி காசுறதே வேலை.
கருப்பட்டி காய்ச்சறீங்களா? சரி சரிங்க. சரி ஓகேக்கா. இப்போ வேற விலை பரவாயில்லையா?
ஆ, என்ன பண்ற, மேய்க்கிற நாய்க்கு வாங்கிட்டானா கோண.
விலை பரவாயில்லையா இந்த கண்ணுக்குட்டி?
ஆ, இந்த சரி.
சரி ஓகேங்க. உங்க பேரு?
பேர் கண்ணம்மா.
கண்ணம்மாள். எத்தனை வருஷமா?
ஏன் இதெல்லாம் கேக்குறீங்க?
சும்மாதாங்க. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் erode மாவட்டம் சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இந்த பதிவில் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான கிடாரிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து erode மாவட்டம் erode to Kunnathur செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. இந்த சந்தையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவு ஆரம்பிச்சு சுமார் ஒரு 12 1 மணி மட்டும் மாடுகள் வரத்தை பொறுத்து அதிக நேரம் கூட நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா காரிமங்கலம் பிளஸ் சிந்தாமணி ரக சட்டை கன்றுகள் நிறைய விற்பனைக்கு வரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாடுகள் ஓரளவுக்கு வரத்து இருக்கு, கூட்டம் ஓரளவுக்கு ஜோதியா இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல. இந்த வாரத்துல பாக்குறதுக்கு ஓரளவுக்கு ஜம்முனு கலகலப்பா இருக்கு ஏரியா. அப்படியே உள்ள கேட்டுருவோம். எல்லாமே மொட்டை மாடு தான் அதிகமா இன்னைக்கு வந்திருக்கு.
ஆமாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
விற்பனையெல்லாம் ஒரு 45, 35, 39 வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
35 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா?
ஆமானுங்க.
இன்னைக்கு டெஸ்ட் மாடு ஏதாச்சும் கொண்டாந்துருக்கீங்களா?
டெஸ்ட் ஒன்று இருக்குதுங்க.
எதுங்க?
போடுங்க, கவத்தை போடுங்க, விசிறி போடுங்க, அப்படி போடுங்க.
அவ்வளவுதான், அப்படியே கேட்ச் பண்ணிட்டேங்க. எதுனா டெஸ்ட் மாடு?
டெஸ்ட் மாடு இதுதானுங்க.
இந்த மாடு தானா? கொம்பு இருக்கிறது டெஸ்ட் மாடு.
ஆமானுங்க, ஆமானுங்க, டெஸ்ட்டுங்க.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
அது 55 ரூபா வருங்க.
55. சென கன்ஃபார்முங்களா?
அது சென ஒரு 5 மாதம் செனைங்க.
சரி சரிங்க. அந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சீனாபுரம் சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்.
சீனாபுரம் வந்தால் எடுத்துக்கலாங்க.
சரி சரிங்க. இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
நம்ம இன்னைக்கு ஒரு 26 கொண்டு வந்தோங்க.
எத்தனை கைவசம் இருக்குண்ணா?
ஒரு 15 இருக்குதுங்க.
15 உருப்படி தான் இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. வேணா நேரம் இங்க சீனாபுரமே வந்து வாங்கிக்கலாம்.
எடுத்துக்கலாங்க சார். வணக்கம்.
சரி சரி வரேண்ணா.
சரி.
அப்படிங்க அப்படியே இந்தல பார்த்தோம்னா ஜம்முன்னு ஒரு கடை இருக்கு. இல்ல லட்சணமா இருக்கு பாக்குறதுக்கு. பேட்ச் எல்லாம் அருமையா.
சார் வாங்க சார். சார் வாங்க அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு பேட்டி கொடுத்து நம்மளுக்கு பேட்டி.
அண்ணா அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
கிடாரி எதுன்னு பாக்குற கலரே டிஃப்ரெண்டா இருக்கு பேட்ச் எல்லாம்.
ஆமாங்கண்ணா, இது கருப்பு சட்டை கொஞ்சம் பேசுறதா தான் இருக்கு. ஆனால் சுத்தம் நல்லா கருப்பாக இருக்குதுன்னு வைங்களேன்.
ஆனா இது என்ன எத்தனை பல் போட்டிருக்குண்ணா?
செமி கலருக்காகாது. இது பல்ல போட்டிருக்காதுங்க சார்.
பல் போடாது.
ஆமாங்க சார்.
என்ன ரேட் வருதுங்க?
இது வருங்க எப்போ தொழுமுறையா 35 வருங்க சார்.
35.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஏதோ 30 ரூபா கொடுத்துடலாம், 30 31 கொடுத்துடலாங்க.
30 32 கொடுத்துடலாம்.
ஆமாங்க சார். இப்போ 2 கண்குட்டி வாங்கி கொடுத்துருக்குறேன். இதை கருப்பு சட்டை.
கண்ணு பாக்குறது நல்லா லட்சணமா இருக்கு ஜம்முன்னு.
ஆமாங்க. 34 கொண்டு 36 கொண்டு வாங்கி கொடுத்துருக்குறேங்க.
34 கொண்டு 6 கொண்டு
ஆமாங்க, 6 கொண்டு வாங்கி கொடுத்துருக்குறேங்க. இது ஒரு 30 32 வாங்கிக்கலாங்க சார். ஆமாம், கருப்பு சட்டை நல்லா இருக்குங்க.
30 32 வாங்கலாம்.
அசு சுழி இல்லை, சுழியெல்லாம் நீட்டாக இருக்குதுங்க.
என்ன
வாழ்க்கையில் இது உங்களுக்கு இல்லை. கருப்பு காம்பு பின்னாடி அதிகமாக அப்படியே அப்படியே எடுங்க வீடியோவில்.
இந்த மடிக்காலெல்லாம் வந்துருச்சு காம்பெல்லாம்.
ஆமாங்க சார். அதே மாதிரி காமி எடுங்க அப்படின்னா காமி பார்ப்பாங்க. ரொம்ப நன்றி அப்படியே சொன்னதுக்கு. ஆ ஓகேங்க சார். எங்கள் வெரி பெரிய அப்படி போ, வீடியோ வந்துருக்குது, நீ அப்படி போ. ஆமாங்க சரிங்க சார்.
சரி ஓகே. இது வந்து இந்த மாதிரி கிடாரி வேணும்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்ம கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. 959 738 1991 MGR KRG.
இன்னைக்கு வந்து எத்தனை
ரெண்டு வாங்கி கொடுத்தாத்துக்கு நீ வாங்கணும், மூணா வாங்கி கொடுக்குறது.
என்ன விலை நிலவரம் போயிட்டு இருக்குங்க? ரேட்டு கம்மியா ஹையஸ்டா?
இன்னைக்கு இல்லை இல்லை, இன்னைக்கு வேலை ஒரு சுமாராக தான் போகுதுங்க. அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லைங்க.
சுமாரா தான் போகுது, பெருசா எல்லாம் இது இல்லை.
ஆமாம், பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஒரு நேக்காக தான் கொடுத்துருக்குறாங்க.
சரி ஓகே, ஒரு மேக்கா தான் கொடுக்குறாங்க.
வேலையெல்லாம் நேக்காக கொடுத்துருக்காங்க. சும்மா அப்படி ஒன்றும் யாரும் கொடுக்கலைங்க. நான் ரெண்டு வாங்கி கொடுத்தேன், அனுசரித்து தான் கொடுத்தாங்க. அப்புறம் அவர் கண்குடி கூட கொடுத்தாரு, கொஞ்சம் அனுசரித்து தான் கொடுத்தாரு.
சரி ஓகே. கண்ணுக்குட்டி எல்லாம் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
சார் அது 6 ரூபாயிலிருந்து 18 வரைக்கும் இருக்குதுங்க சார்.
6 to 18 மட்டும்.
18 வரைக்கும் இருக்குது. கண்குடி பொறுத்த அளவுக்கு விலைங்க சார்.
இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் மாடெல்லாம் வாங்கினா என்ன ரேட்டு போவாங்க?
இது வேணா 40 45 வருங்க சார். கருப்பு சட்டை.
40 45 எல்லாமே கருப்பு சட்டை.
ஆமாங்க. இதெல்லாம் நம்ம நன்றி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே சார், கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. 959 738 1991 MGR KRG, Nambiyur பக்கத்தில் மூணாம்பள்ளி. ஆட்டாயிரம் மாட்டாயிரம் கோழி வியாபாரம் கல்யாணம் புரோக்கர். 11 மணிக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க. ஆமாம், அதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேன்.
11 மணிக்கு மேல பகல்லையா நைட்லயா?
இல்லை பகல நைட்ல 12 மணி வரைக்கும் கூப்பிட்டு சொல்லுங்க.
சரி ஓகே. அப்படியே உள்ள வந்தா செவலை ஜெர்சியில சேர்ற செவலை பாக்குற நல்லா இருக்கு. முழு மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க, குஸ் குஸ் குசுன்னு. அப்படியே அந்தல போயிடலாம், நம்ம ஏரியாக்காரங்கிட்ட கேட்போம்.
மாடு வாங்கிட்டு வரது இந்த மாதிரி மேட்ச்ல போய்
அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
விற்பனை கொஞ்சம் சுமார் தாங்க.
சுமார் தான்.
ஆமாங்க
இன்னைக்கு சட்டக்கண்ணு நிறைய கொண்டாந்துருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாங்க, ஒரு 2 கன்று கொடுத்துருக்குது.
2 கண்ணு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
இதெல்லாம் என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா ரேட்டு?
இதெல்லாம் வருங்க 40 ரூபாயிலேருந்து இருக்குது.
40 ரூபாயில இருந்து.
ஆமாம்.
எல்லாமே பல் போடாதுதான்.
பல் போடல. 6 மணிக்காக சாலை கொண்டு போய் கட்டினா கட்டிக்க கசகசன்னு பேசணும்.
பல் போடாதுதான்.
ஆமாங்க, சொல்லுவாங்க 4 மணிக்கு 1000 கேட்டது கொடுக்கல.
எல்லாமே 40 ரூபாயில இருந்து வருதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த ஆனா அதெல்லாம் உங்களுதா?
வாங்கி தான் கொடுத்துருங்க. அது நம்மளுக்கு தான் பாருங்க.
அது அந்த செவல சட்டை லாஸ்ட்ல நிக்கல, அது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாம், அது 26 ரூபா வருங்கண்ணா.
26.
ஆமாம், அந்த கருப்பு 24 ரூபா வருங்க.
கருப்பு, ஃபுல் கருப்பு, ஃபுல் பிளாக்கா?
நல்லா All black.
All black. அது 24. இந்த கண்ணுங்க இது என்ன 1.5 வருஷ கண்ணு இருக்குமா?
ஆமாம், அது 20 ரூபா வருங்க. ஒரு வருஷம் தாங்க.
ஒரு வருஷ கண்ணு தான். சரி, இந்த கண்ணு ஒண்ணு மொழ மொழ நிக்கலங்க. இது 19 ரூபா.
ஆமாம், இது ஒரு 19 ரூபா வருங்க.
நல்ல நெட்டு நீளமான கடாரி.
ஆ
கொஞ்சம் திரும்படி நல்ல ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
பிளான் பண்ண வாங்கிக்கலாங்க.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கலாம்.
சரி, அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
96 59 148 634.
பேருங்க?
பேர் லோகு.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
ஒரு 15
15. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுண்ணா?
ஒரு சுமாராக தாங்க.
சுமாரா தான் போகுது. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ண்ணா?
ஆனால் 20 வரும், இது 17 வரும், இது 25 வரும், இது 20 ரூபா வருங்க.
20 ரூபா வரும்.
ம்.
நல்லா நெட்டு நீளமான கடை இருக்கு. எல்லாம் எல்லாம் ஒரு வருஷம் இருக்குமா?
ஆ, எது பல் போடாத கண்ணுங்க. ஆ, விலை ஒவ்வொரு வருஷம் இருக்கு.
ஒவ்வொரு வருஷம்.
ம்.
சரி, இந்த ஆல் பிளாக் வந்து என்ன ரேட் வருங்க ஃபைனல்?
அது 25 ரூபா வருங்க.
25.
ஆமா, அதான் ஆல் பிளாக்.
All black.
ஆமா.
ஆல் பிளாக் என்ன ஸ்பெஷலுங்க?
மடி நல்ல பிரீடு, நல்ல பிரீடு.
பிரீடு நல்ல பிரீடுங்கிறீங்க.
ம், நல்லா மடி வரும்.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி கன்று வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
ஓகே.
உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஓ, ஆ, வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்துக்கலாம்.
ஆ.
சரி, ஓகேண்ணா.
ஆ, ஓகே.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க.
கொண்டு வரீங்களா?
ஓகே, அப்படியே இதில் பார்த்தோம்னா சட்டக்கண்ணு
சொல்லிட்டா அங்க அவரு அனுகூலம் பண்ற பாவா கைகாரு கைகாரு.
நல்லா செவல சட்டை மாதிரி தெரியுது. பேட்ச் பார்க்குற லைட்டாக பேட்ச் தான் இருக்குது. ஃபுல்லாக முக்கால்வாசி ஒயிட்டு, லைட்டாக பேட்ச், மூஞ்சி ப்ளஸ் வயிற்று முதுகு பகுதி மட்டும் தான் பேட்ச். அப்படியே பேசிடுங்க. இங்கே அவர் காணோம், போயிட்டாரா? சரி, இது என்ன ரேட் வரும்? அவருக்கு தந்துரு, உங்களுக்கு தெரியாதா? முதலாளி தான் சொல்லுவாங்க. அதுலயே பார்த்தீங்கன்னா ஜெர்சியில சேர்ற கண்ணு ஒன்று வச்சிருக்காங்க.
யாரா என்ன பண்ண நீ?
இரு, கேட்டுருக்குறாங்க. கட்டுறையா கேட்குறாங்க.
நான் விலை முடிஞ்சுதா?
ஆ, முடிச்சதுண்ணா.
அது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? செவல சட்டை 31.
31ங்கண்ணா. 31.
எத்தனை மாசம் கண்ணு இருக்கா?
ஆமாங்கண்ணா. இது வரைக்கும் நான் ஒரு 2 வருஷம் கன்று இருக்குங்க.
2 வருஷ கண்ணு.
ஆமாங்க, 2 வேலை.
பல் போடல, 2 பல் தரத்துல.
2 வேலை. ம்.
இது பாவலா விலை எத்தனை கொடுக்கு சினையாய் கண்ணுல?
செனையானா வேலைக்கு ஒரு அவ்வாறு வரும்ண்ணா.
அவ்வாறு வரும்.
ஆ, அவ்வாறு தீனி கொடுத்த பொறுத்தது வரும். தீனி எப்படி கொடுக்குறோமோ அந்த.
சரி, தீனை பொறுத்து. சரி, இந்த கண்ணெல்லாங்க 2 பல்லு.
இது 2 வேலைங்கண்ணா. ஆ.
டெஸ்ட் மாடு ஏதாச்சும் நீங்க கொண்டாந்தீங்களா?
டெஸ்ட் இல்லைண்ணா, டெஸ்ட் இல்லை.
டெஸ்ட் இல்ல.
டெஸ்ட் இல்லை.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 45 ரூபா சொல்லுதுண்ணா.
45. ஜெர்சி HF lineage breed 45.
ஆ, இது HF ஆமாங்க. ஆமாண்ணா.
அந்த இருக்கிற பேட்ச்
அது 35 ரூபா சொன்னாங்க.
35.
ஆ, இது 35 ரூபா சொன்னாங்க.
இது நல்லா பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
அண்ணா, 12 கொண்டு வந்தேன்.
ஆ,
12ல ஒரு 7 கொடுத்துருக்குதுன்னா 6 கொடுத்துருக்குதுன்னா 6 இருக்குதுண்ணா. அந்த 4 இந்த 2.
இதெல்லாமே உங்களுக்கு தான்.
ஆ, இது நம்மளதாங்க.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
ஸ்டார்டிங் இன்னைக்கு 20 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது.
50,000 முட்டு இருக்கு 20 ரூபாயில இருந்து.
ம், ஆமாண்ணா.
விற்பனையெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா இன்னைக்கு?
ஒரு சுமார்ண்ணா.
சுமார் தான்.
ஆ, சுமார்.
சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
90ண்ணா 95 13 70 58ங்கண்ணா. இதே ஒரு தாங்க, லோக்கல் தாங்க.
சரி, ஓகே. அப்படியே பொடி கன்று 2 ஹெச்எப்ல சேர்ற கன்று மும்முரமா பேசி ரேட்டு தர ரேட்டு முடிச்சிருப்பாங்க இருக்கு. வியாபாரம் ஓடுது, அதனால அப்படியே அந்தல காமிச்சிருவோம்.
அவருக்கு விக்கிற ஐடியா இல்லையோ?
18 ரூபா ரேஞ்சு கேட்டிருப்பாங்களேட்டு இருக்கு.
பாட்டுக்கு தெரியுது நமக்கு. ஆமா.
18 ரூபா ரேஞ்சு தரமாட்டேன்ட்டாரு அவரு. அதனால அப்படியே கொண்டு போயிட்டாங்க. இல்ல மினு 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 மினுன்னு இருக்குது. மும்முரமா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். மாடு கிடாரிகளோட வரத்து குறைவா தான் இருக்கு. நான் இந்த கிடாரியெல்லாம் என்ன ரேட்டு வரும்? என்ன விலை வரும் இதெல்லாம்?
5 ரூபா சொல்றேண்ணா.
5 ரூபா. எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குமா? 6 மாசம் கண்ணு ஒண்ணு 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா பேட்ச் ஜம்முன்னு இருக்கு. அப்படியே இதெல்லாம் பார்த்தோம்னா இதெல்லாம் பூரா ஜெர்சி செவலையில சேர்ற கன்றுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஐயா இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
10 ரூபா 11 ரூபா வரும்.
10 11க்குள்ள. இதெல்லாம் 10 ரூபா 11 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குமா? அதுங்க அந்த சட்டை
அது ஒரு 7 ரூபா வரும்.
7 ரூபா தான் வரும். அப்பா வாங்க. அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருது?
அண்ணா 8 ரூபாலேருந்து 5 ரூபா வரல இருக்குதுண்ணா.
8 ரூபாயில இருந்து 5 ரூபா முட்டு.
ஆமாண்ணா.
இந்த செம்பூத்துக்காரியில என்ன ரேட் வரும்?
அண்ணா அது 12 ரூபாய்க்கு கொடுக்கலாண்ணா.
12 ரூபாய்க்கு. ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா?
இருக்கும்ண்ணா.
சரி, இந்த சட்டை கண்ணு செவல சட்டை
அந்த சட்டைக்கன்று 13 ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
ஜெர்சி கிராஸுங்களா?
ஆமாங்கண்ணா, கிராஸுங்கண்ணா.
13. சரி ஓகே.
ஆமாங்க.
இன்னைக்கு விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தாண்ணா.
ஸ்லோ தான்.
ஆமாம்.
சரி ஓகே.
ஏய்.
டேய் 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 சண்டை போடுறாங்க. சரிண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ள கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. ரேட்டு கொஞ்சம் ஆவரேஜா நார்மலா தான் போயிட்டு இருக்கு. எல்லாமே மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே காமிச்ச மாதிரி போயிடலாம். செவல சட்டை, கருப்பு சட்டை. ஏ மாடு தள்ளுங்கன்னு சொல்லி இவ்வளவு ஒரு கடை வீடியோ எடுத்துக்கலாமா? உங்களை காமிக்கல. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வரும்? மும்முரமா போன் பேசிட்டு வேற இருக்கு. சரி ஓகே ஓகே. அப்படியே ஓரளவுக்கு கிடாரிகள் வரத்தை பார்த்துட்டோம். அப்படியே பதிவு முடிச்சிடலாம். கடைசியா பார்த்தா நல்ல நீளமான ஒரு கிடாரி ஜம்முன்னு இருக்கு.
எங்க டிவியில எடுக்கிறது இல்ல,
டிவியில் இல்லைங்க, செல்லுல வரும்.
செல்லுல போட்டு எங்க ஓட்டாவில வரமாட்டேங்குது. அன்னைக்கு எடுத்து போட்டு
அப்ப பேசுறீங்க. இந்தாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
விஜயமங்கலத்துண்ணா.
விஜயமங்கலம். இப்ப கிடாரி வாங்கியிருக்கீங்களா இல்ல?
வாங்கியிருக்கேண்ணா.
எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
ஒன்று வாங்கியிருக்கிறேன், ஒன்று வாங்குற பார்த்துட்டு இருக்கிறோம்ண்ணா.
பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமாண்ணா.
சரி, வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படின்னா பரவாயில்லையா?
விலையெல்லாம் கொஞ்சம் ஏறித்தான் விற்குதுண்ணா.
இந்த வாரத்துல ஏறி இருக்க மாட்டிருக்கு.
ஆமா ஆமாண்ணா, ஏறித்தான் விற்குதுண்ணா.
சரி சரி.
நீங்க எப்படி வியாபாரியா இல்ல வளர்த்துறீங்களா?
ஆமா, நாங்க வாங்கி கிராமத்திலே வித்துக்கோம்ண்ணா.
கிராமத்திலே வித்துருவீங்க.
ஆமா ஆமாண்ணா.
சரிங்க. இங்க எத்தனை கிடாரி வாங்குனீங்க?
இப்போ ஒன்று வாங்கி இருக்குதுங்க, இன்னும் ரெண்டு வாங்கிட்டு தொலைவிட்டு இருக்கிறோம்.
இன்னொன்னு தொலாவிட்டு இருக்கீங்க. நீங்க எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்கல,
எதிர்பார்த்த அளவுக்கு எச்சா சொல்றாங்க கொஞ்சம்.
எச்சா சொல்றாங்க.
சரிண்ணா.
பேரம் பேசி வாங்கிட வேண்டியதானுங்க.
பேரம் பேசிட்டே வாங்கிட்டு இருக்கிறோம்னா பேரம் பேசி அவியலும் கட்டுப்படி ஆகணும்ல. அவங்க கிராமத்துல வந்து விலை எச்சா வாங்கிட்டு வராங்க.
சரி சரி.
அப்புறம் அவியலும் சொல்லணும்ல.
சரி, ஓகேண்ணா.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா பாருண்ணா.
இந்த கிடாரி தான் அப்பல இருந்து பார்த்தோம். நல்ல புள்ளி புள்ளியா ஜம்முன்னு இருக்கு பாக்குற கலர்ஃபுல்லா. இது வந்து என்ன ரேட்டுன்னு தெரியல, பாத்துக்கிட்டு இருக்காங்க மும்முரமா. சரி ஓகே. இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் சூடா இருந்தங்காட்டி அதிகமா டீட்டெயில் கேட்க முடியலன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நார்மலா கேட்டிருக்கோம். அப்படியே இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஐயா, இது என்ன விலைங்களாமா?
சரிங்க.
இது அவருக்கு வேற 42. கிடாரி நல்லா இருக்கு, நல்லா நெட் நீளமா.
சொல்லி நன்றி.
அப்படிங்களா? சரிங்க.